தலைவர் Rajinikanth அவர்களுடைய பெருந்தன்மையை எடுத்துக்காட்டும் விதமாக இந்த சம்பவம் நடந்திருக்கு. சென்னை ஏர்போர்ட்டில் ஒரு நாள் காலையில் 4 மணி அந்த டைமில் வந்து இயக்குனர் பாண்டியராஜன் அப்புறம் அவர் படக்குழுவினர் ஒரு சிலர் வந்து விமானத்துக்காக வரிசையில் காத்திருந்திருக்காங்க. அந்த டைமில் Superstar Rajinikanth அவர்கள் ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்காங்க. தலைவர் வந்த உடனே தலைவரை வந்து ஏர்போர்ட்டில் இருக்கிற அதிகாரிகள்லாம் முதல்ல அனுப்பிட்டாங்களாம். ஏன்னா தலைவர் வந்தால் அந்த க்ரௌட் ஆகிரும்ல, ஸோ அதை கட்டுப்படுத்துறதுக்காக தலைவரை வந்து முதல்ல அனுப்பிடுறாங்க. ஆனால் இவர் வந்து பாண்டியராஜனை பார்த்துருக்காரு, பார்த்துட்டு பேச முடியல, கிளம்பி போயிட்டார். அதன் பிறகு பாண்டியராஜன் அவர்களுக்கு ஒரு 10 மணிக்கு போல் ஃபோன் பண்ணி, சாரி பாண்டியராஜன், நான் வந்து உங்களை பார்த்தேன், பேச முடியல, அவசரத்தில் கிளம்ப சொல்லிட்டாங்க, என்னால் வந்துட்டேன் அப்படின்ட்டு தலைவர் வந்து அவர்கிட்ட சாரி கேட்டிருக்காரு. இதுதான் தலைவரோட பெருந்தன்மை. இது போன்ற தலைவர் பற்றிய செய்திகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.